அன்பு சொந்தங்களுக்கு என் இனிய வணக்கம். இன்றைய ஆன்மீக பதிவில் வரும் பங்குனி மாதத்துடைய பங்குனி உத்திரம் 2024 மார்ச் 25ஆம் தேதி திங்கட்கிழமை அன்று வர உள்ளது. இந்த பங்குனி உத்திர திருநாளில் முருகப்பெருமானையும் எம்பெருமானையும் வணங்கி வழிபாடு செஞ்சு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் இருக்கிற எல்லா விதமான தடைகளுமே நீங்கி நம்ம வாழ்க்கையில் நம்ம கேட்ட வரம் நிச்சயமாக கிடைக்கும். அதனால இந்த பங்குனி உத்திர நாளில் முருகப்பெருமானுக்கு இந்த ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்ட வரத்தை நிச்சயமாக முருகப்பெருமான் உங்களுக்கு கொடுத்து அருள் புரிவார். அதை பற்றின முழு தகவலை தான் நம்ம இந்த பதிவில் இப்போ பார்க்க இருக்கிறோம். இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க நண்பர்களே. பங்குனி மாதம் ஒரு சிறப்பு வாய்ந்த மாதம். அதில் வரக்கூடிய ஒரு முக்கியமான திருநாள் தான் இந்த பங்குனி உத்திர திருநாள். பங்குனி மாதத்துல வரக்கூடிய உத்திர நட்சத்திரமும் பௌர்ணமி திதியும் இணைந்து வரக்கூடிய இந்த நாளை தான் நம்ம பங்குனி உத்திர நாள் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதோடு மட்டுமல்லாமல் பங்குனி அப்படிங்கிறது தமிழ் மாதத்துடைய 12வது மாதம். அதே மாதிரி உத்திர நட்சத்திரம் 12வது நட்சத்திரம். அதனால 12 அப்படிங்கிற எண்ணிக்கை முருகப்பெருமானுக்கு உரியது. அதனால ரொம்ப ரொம்ப இது விசேஷமா சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் இந்த பங்குனி உத்திர திருநாள் நமக்கு பங்குனி மாதத்துல பங்குனி 12ஆம் தேதி வருகிறது. அதோடு திங்கட்கிழமை அன்று இந்த பங்குனி உத்திர திருநாள் வர்றது எம்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷமான நாள். ஏன்னா அன்னைக்கு தான் இந்த பங்குனி உத்திர திருநாளில் தான் தெய்வ திருமணங்கள் அதிகமாக நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. நம்ம வாழ்க்கையில எந்த விதமான தடைகள் இருக்கட்டும், பிரச்சனைகள் இருக்கட்டும், கஷ்டங்கள் இருக்கட்டும், கண்டிப்பாக அது நிச்சயம் ஒரு நாள் தீரும் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட நீங்க எம்பெருமான் ஈசனையும் முருகப்பெருமானையும் இந்த பங்குனி உத்திர திருநாளில் நீங்க வழிபாடு செஞ்சு பாருங்க. கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் எந்த பிரச்சனையாக இருக்கட்டும், எத்தனை தடைகளாக இருக்கட்டும், அத்தனை தடைகளையும் நீக்கி அடுத்த பங்குனி திருநாள்ல அடுத்த பங்குனி உத்திர திருநாளுக்குள்ள நிச்சயமாக உங்களுக்கு அதை நடத்தி காட்ட வல்லவர். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையும் ஒரு நாள் பிரகாசமாக மாறத்தான் போகும். அதனால என்னைக்குமே அந்த நம்பிக்கையை நம்ம கைவிடவே கூடாது. அதனால நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களால முடிந்த வழிபாடு நீங்க அன்னைக்கு செய்யுங்க. கட்டாயமாக எல்லாருமே கோவிலுக்கு சென்று அன்னைக்கு வழிபாடு செய்யுங்க. எம்பெருமானுடைய கோவிலுக்கும் முருகப்பெருமானுடைய கோவிலுக்கும் கண்டிப்பாக செல்ல பாருங்க. அங்கு நடைபெறக்கூடிய அந்த திருமணங்கள், அப்புறம் வந்து அபிஷேகங்கள், ஆராதனைகள் இதெல்லாமே கண்குளிர காணுங்க. அன்னைக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறது வந்து கல்யாண விரதம் அப்படின்னு சொல்லுவாங்க, திருமண விரதம் அப்படின்னு குறிப்பாக இதை வந்து சொல்கிறாங்க. எதனால அப்படின்னா தெய்வ திருமணங்கள் அதிகமாக இந்த பங்குனி உத்திர நாளன்று தான் நடைபெற்றதாக சொல்லப்படுகிறது. அதனால நம்ம வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். அதனால திருமணம் நல்லபடியாக அமையணும், திருமணம் சீக்கிரமாக கைகூடி வரணும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமானது என்ன அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையணும், நமக்கு நம்ம மனசுக்கு பிடிச்சமான நல்ல வரன் அமையணும், சீக்கிரமாக எல்லாமே கைகூடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இந்த கல்யாண விரதம், இந்த பங்குனி உத்திர திருநாள நீங்க விரதம் இருந்தும் வழிபாடு செய்யலாம். இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க, நீங்க தாராளமா வழிபாடு செய்யலாம். அன்னைக்கு உங்களால முடிஞ்ச வழிபாடை வந்து நீங்க எளிமையா செய்தால் கூட போதும், கண்டிப்பாக அதற்கான பலன் இரட்டிப்பாக நமக்கு கிடைக்கும். சரிங்க, இப்போ வந்து முருகப்பெருமானுக்கு நீங்க கோவிலுக்கு செல்லும்போது அன்னைக்கு இந்த ஒரு பொருளை நீங்க வாங்கி கொடுங்க. என்ன அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்த்துடலாம். முருகப்பெருமானுக்கு ரொம்ப ரொம்ப பிடித்தமானது அப்படின்னா செவ்வரளி மாலை தான். அதனால நீங்க என்ன பண்ணுங்க, மனசுல ஒரு வேண்டுதல் வச்சுட்டு அடுத்த பங்குனி உத்திர திருநாளுக்குள்ள முருகப்பெருமான் இதை நிச்சயமாக நடத்தி கொடுப்பார் அப்படிங்கிற முழு நம்பிக்கையோட பக்தியோடு நீங்க வந்து இதை நீங்க வாங்கி கொடுங்க. கட்டாயமாக உங்களுடைய வேண்டுதல் நிச்சயமாக அவர் நிறைவேற்றி கொடுப்பார். செவ்வரளி மாலை நீங்க வாங்கி கொடுங்க. அதே மாதிரி அன்றைய நாள்ல வந்து உங்க பேருக்கு நீங்க அர்ச்சனை செஞ்சுக்கோங்க. எல்லாமே எல்லா தடைகளும் நிச்சயமாக நீங்கும். உங்க வாழ்க்கையில ஒரு நல்ல ஒரு மாற்றம் நிச்சயமாக ஏற்படும். உங்களுடைய வேண்டுதல் அனைத்துமே கூடி வரும். நீங்க நினைக்கிற விஷயங்கள் எல்லாமே சீக்கிரமாகவே கைகூடும். முருகப்பெருமான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக அதை கொடுத்து உங்களுக்கு அருள் புரிவார். அவருடைய அருள் நமக்கு நிச்சயமாக பரிபூரணமாக கிடைக்கும். அதனால இந்த பங்குனி உத்திர திருநாளை யாரும் தவற விடாமல் உங்களால் முடிந்த எளிய வழிபாடு செஞ்சு பலன் பெறுங்க. கட்டாயமாக ரெட்டிப்பான பலன் நிச்சயம் நமக்கு கிடைக்கும். எம்பெருமானுடைய கோவிலுக்கும் செல்லுங்க, முருகப்பெருமானுடைய கோவிலுக்கும் செல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததுன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்கள் வாட்ச் பண்ணுங்க. Thank you all.